முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தபோது சபாநாயகராயிருந்த தனக்கு எதிராக போஸ்டர் போட்டு உள்ளடி செய்தவர்கள் யார் என்பது பற்றியும், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அதிமுகவில் தனக்கு எதிராக நடந்த சதி வேலைகள் குறித்தும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மனந்திறந்து பேசினார். ராயபுரம் காசிமேடு பகுதியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவில் ஜெயக்குமார் தெரிவித்த அதிர்ச்சி தகவல்கள் இதோ.
ஜான் பிரிஞ்சுது. அப்போ ஜே ஜான் பிரிஞ்சப்போ எண்பத்தி ஒம்போதில் சீட்டு கேட்டேன். எண்பத்தி ஒம்போதில் சீட்டு கொடுக்கல அம்மா. அது சாரி, அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கேட்டு அம்மா வந்து நான் உங்களுக்கு தரேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அலைன்ஸும் கேட்குறேன். நான் சொன்ன அம்மா விருப்பம்னு சொல்லிட்டு நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே எண்பத்தி ஒம்போதில் ஆறுமுகசாமின்னு சொல்லிட்டு ஜனதா கட்சி கொடுக்குறாங்க. எண்பத்தி நாலில் கிடையாது, எண்பத்தி ஒம்பது கிடைக்கல. தொண்ணூற்றி ஒன்றில் அப்போ வந்து நேரடியாக அம்மா வந்து எனக்கு வந்து கூப்பிட்டு கொடுக்குறாங்க. நான் வந்து அப்போ என்ன பண்ணேன், போயிட்டு ஒரு தொழிற்சாலை ஆரம்பிச்சிருந்தேன். ஒரு எட்டு லட்சம் ரூபாய் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி மேலே அந்த தொழிற்சாலை போய் பார்த்துட்டு அப்புறம் செல்போன் கிடையாது. நான் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி வந்து தண்டையார்பேட்டை தான் எங்களுக்கு ஜங்ஷன். அங்கே தான் எங்கள் நண்பர்கள் எல்லா கட்சிக்காரங்களும் போவாங்க. அங்கே மீட் பண்ணிட்டேன். என்ன வீடு பார்த்தா பேர் பேப்பரில் வந்துருக்குது, ராயபுரம் தொகுதி கழக வேட்பாளர் அப்படின்னு. முதல் தொகுதி ராயபுரம் சட்டமன்ற தொகுதி வந்து தமிழ்நாட்டுடைய முதல் தொகுதி. அப்போ தொண்ணூத்தொன்னில் உங்கள் முன்னாடி அடையாளம் காட்டி நீங்கள் கொடுத்த அங்கீகாரம் அம்மாவுடைய நல்லாசி இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு கழகத்துடைய அந்த கொள்கைகளை எடுத்து போய் சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு அம்மா எங்களை உருவாக்கியிருக்கு. அப்படிப்பட்ட தெய்வத்தை என் வாழ்நாளில் இன்றைக்கும் பார்த்தா நான் கும்பிட்றது பார்த்தீங்கன்னா இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா. அந்த இருவரும் தலைவர்கள் தான் வந்து இன்னைக்கு வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறதுக்கே நான் வந்து ஒரு காரணமாக இருக்காங்க. இப்போ வாழ்நாளில் என்றைக்கும் சரி, இந்த உயிர் இந்த உடல் உள்ள வரை அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் புரட்சி அம்மாவுடைய புகழ் பாடிட்டு தான் போகும். கட்சி மாறாலாம் கிடையாது, புரியுதுங்களா? சந்தர்ப்பவாதி. தொண்ணூற்றி ஆறில் அம்மாவுக்கு ஒரு சோதனை வந்தாலும் நிறைய பேர் போயிட்டாங்க. அப்போ கவலைப்படலாமா? கூப்பிட்டாங்கங்களாம். நான் உண்மையான விசுவாசம் நாலு பேர் இருந்தால் போதும் ஜெயிக்குமார், நம்ம வந்து மீண்டும் வருவோம். நான் அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணாங்க, அதை பற்றி கவலைப்படல. அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறைய பேர் தொண்ணூத்தாறில் காரில் கொடி கட்டுறது கூட பயந்தான். ஆனால் என் அண்ணா திமுக கொடி என் காரில் பறந்து போச்சு சென்னை ஃபுல்லாக, சென்னை ஃபுல்லாக போச்சு. எதுக்கு பயப்படணும்? நான் கட்டுவேன்னு சொல்லிட்டு கட்டிட்டு போனேன். அன்னைக்கு அன்னைக்கு இல்லை கட்டணா இப்போ பெரிய அளவு கருணாநிதி எனக்கு தொந்தரவு கொடுப்பாரு, ஊழல் விலக, நீ என்ன வேணாலும் ஊழலுக்கு நீ தான் கோடி கோடியாக சேர்த்து வச்ச, மடியில் கனவுலாம் எனக்கு வழி பயம், எனக்கு இன்கம் டேக்ஸ் பயம் கிடையாது, இடி பயம் கிடையாது, எந்த பயம் கிடையாது. மடியில் கனம் இல்லாதனால தான் நான் இப்படி நான் வந்து எல்லாரையும் இன்னைக்கு போடு போடுன்னு போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கற்று கற்றுன்னு கத்திட்டு இருக்கேன். இன்னைக்கு கருப்பு பணம் வச்சுருந்தா நான் பயப்படணும்? ஆ, கருப்பு பணம் இல்லாதவனுக்கு எதுக்கு பயப்ப பயம் இருக்கணும்? அதனால பார்த்தேன் நம்ம எல்லாம் வெள்ளை உள்ளக்காரர்கள் இல்லையா? அதில் வந்து கருப்பு பணம் வச்சுருந்தா தான் பயப்படணும்.
அப்படி வந்து தொண்ணூத்தாறில். அப்போ தொண்ணூற்றி ஆறில் மேயர் எலெக்ஷன் வருது. மேயர் எலெக்ஷன் வந்தோடனே அம்மா என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஒரு இது நடக்குது, ஆட்சி மன்ற குழு கூட்டம் நடக்குது. அந்த குழு கூட்டம் நடந்தோடனே பார்த்தீங்கன்னா குழு கூட்டத்தில் வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ளாட்சியில் யாரெல்லாம் நிற்பாங்கன்னு முடிவு செய்கிறாங்க. என்ன வந்து என்ன சொல்கிறாங்க, லாஸ்ட்டாக ஜெயக்குமார் வந்து சென்னை மேயராக நிற்கட்டும், அவர் தான் சரியான கேண்டிடேட்ன்றாங்க. அதுக்குள்ளே பாருங்க, நம்ம கட்சியிலேயே அந்த வில்லங்க பிடிச்சவங்களாம் இன்னைக்கு இல்லை கட்சியில். என்னோட வளர்ச்சி பிடிக்காம விட்டு போடுறாங்க. அம்மா வந்து டாக்டர் நாவலர் வந்து பெஸ்ட்டு கேண்டிடேட்மா, அவரை வந்து போடலான்றாங்க. அவ அம்மாவுக்கு ரொம்ப தர்ம சங்கடம் ஆயிடுச்சு. ஏன்னா நாவலர் வந்து நம்ம வந்து அவங்க சொல்லிட்ட பிறகு நாவலர் கேட்க முடியாமல் இருக்க முடியாது. உடனே நாவலர்கிட்ட கேட்குறாங்க, டாக்டர் நாவலர் நீங்கள் மேயருக்கு நிற்கிறீங்களான்னு கேட்டாங்க. அவர் சொன்னார் பாருங்க, அதுக்கெல்லாம் சரியான கேண்டிடேட் ஜெயக்குமார் தான் பண்ணார். அவரு அவரே சொல்லிட்டார். உடனே அனௌன்ஸ் பண்ணாங்க. அனௌன்ஸ் பண்ண உடனே அதுக்கப்புறம் அவர் சுப்பிரமணிய சாமி கட்சி அந்த நேரத்தில் அலைன்னு சொல்லுது. அம்மா கூப்பிட்டாங்க. என்னை கூப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைம்மா வாபஸ் வாங்குறதுக்கு. அப்போ செல்ஃபோன் கிடையாது. பிஏ விட்டு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நான் போய் வாபஸ் வாங்கிட்டு வந்திருப்பேன். இல்லை இல்லை நான் உங்களை கூப்பிட்டு சொல்லுன்னு சொல்லிட்டு இது மாதிரி அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், வித்ட்ரா பண்ணிடுறேன். போய் நேராக கார்பரேஷன் போய் வித்ட்ரா பண்ணிடுறேன். அப்போ தான் சொல்கிறாங்க இந்த அறிக்கையில், என்னுடைய அன்பு தம்பி ஜெயக்குமாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். யாரையும் அன்பு தம்பின்னு கூப்பிட்டதே கிடையாது. இன்னும் அந்த அறிக்கை வேணால் ட்விட்டர் தான் போடுறேன், எடுத்து பாருங்க. என்னோட அன்பு தம்பி ஜெயக்குமாருக்கு வாழ்த்துக்கள் நாங்க அப்படி சொன்னாங்க. அப்புறம் தொண்ணூற்றி எட்டு வருது. தொண்ணூற்றி எட்டு வந்து அம்மா எங்கள் அம்மாவை பொறுத்தவரை இவனுக்கு ஏதாவது ஒன்று உடனடியாக செஞ்சாகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, தொண்ணூத்தெட்டு நாடாளுமன்ற தேர்தல் வருது. அப்போ பிஜேபியோட கூட்டணி இல்லையா? அந்த தேர்தல் வரும்போது எனக்கு வந்து இங்கே நார்த் மெட்ராஸ் வட சென்னை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது ஒரு கோஷ்டி. இன்னைக்கு சில பேர் எல்லாம் மேலே போயிட்டாங்க, அது யாராலும் தெரியும் உங்களுக்கு எல்லாமே, சரிதானா? உடனே அங்கே போய் சொல்கிறாங்க, நார்த் மெட்ராஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்குமா, அதனால் வந்து வேறு யாராவது அலையன்ஸ் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டாங்க. அம்மா புரிஞ்சிட்டாங்க, ஜெயக்குமாருக்கு நான் கொடுக்குறத இவங்க கெடுக்கிறாங்கன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு சொன்னாங்க. ஜெயக்குமார் ஒரு ஒரு விஷயம், உங்களுக்கு நான் சீட்டு கொடுத்துருவேன், ஆனால் நம்ம கட்சியில் சில வில்லங்க முடிச்சவங்க இருக்காங்க, அவங்களே உன்னை கவுத்து விட்ருவாங்க, நீ அந்த அங்கே வேணாம், நீ சென்ட்ரல் மெட்ராஸ் நில்லுனாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்க, எங்கிட்ட சொல்லிட்டு அது ஆட்சி மன்ற குழுவில் சொல்கிறாங்க, நான் இப்போ ஒரு முடிவெடுத்திருக்கேன், வட சென்னை வந்து ஜெயக்குமாருக்கு இல்லை, சென்ட்ரல் மெட்ராஸ் வேணால் கொடுக்குறேன் அப்படின்னு. அதில் ஒருத்தன் விட்டு போட்டான். என்ன போட்டான்னா, சென்ட்ரல் மெட்ராஸில் ஃபிஷர்மேன் இல்லைன்னு. அம்மா சொன்னாங்க, ஜெயக்குமார் பொறுத்தவரை ஜாதி மதம் பார்க்குறவர் கிடையாது, எல்லா ஜாதியும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், நான் நிற்க வைக்கிறேன்னு சொல்லி அன்னைக்கு சென்ட்ரல் மெட்ராஸை நிற்க வச்சு யார் ஏற்று நிற்க வச்சாங்க? முரசொலி மாறன், ஆயிரம் கருணாநிதி முரசொலி மாறன் அன்னைக்கு மத்திய அமைச்சர், கோடி கோடி எடுத்து வந்து கொள்ளையடிச்சு எல்லாத்தையும் போட்டு ரெண்டு கட்டம் தேர்தல் நடத்துனால ஒரு கட்டத்தில் வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஆளில் இறக்கி கள்ள ஓட்டு போட்டு ஒரு நாற்பதாயிரம் ரோட்டில் என்னை தோக்கடிச்சாங்க. தோத்துட்டாங்க, கவலைப்படல. தோத்துட்டோன்னு பாரு, ஒரு தலைவருடைய அந்த குணம், அம்மாவுடைய குணம் உண்மையிலேயே சொல்கிறேன், இன்றைக்கி நான் அழுதுருவேன் அதெல்லாம் நினச்சா கூட.
போயிட்டு நான் இப்போ தலைமையகத்தில் இருக்கேன், கிட்ட வந்தேன். தோத்துட்டு வருத்தப்படுறீங்களா? நான் இல்லைம்மா அதெல்லாம் இல்லை, அம்மா இருக்கும்போது எனக்கு என்னம்மா கவலை இல்லை, நீங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனேன்னு சொல்கிறாங்க. ஜெயக்குமார், ரெண்டாயிரத்தி ஒன்றில் நம்ம தான் வந்து அமைச்சரவை அமைக்கிறோம், நீங்கள் என்னோட அமைச்சர், தைரியமாக இருங்க. இப்போதைக்கு போர்ட் ட்ரஸ்டில் ட்ரஸ்டி உங்களை நான் போட்டிருக்க போய் ஜாயின் பண்ணிருந்தேன். எந்த தலைவர் சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றில் நீங்கள் அம்மா நிற்க வைக்கிறாங்க, நீங்கள் ஆதரவு தரீங்க, நான் இப்போ சட்டமன்ற உறுப்பினராக அஞ்சு பேர் அப்போ அம்மாவோட அமைச்சர், வேறு யார் ஓபிஎஸ்லாம் கூட கிடையாது, ஓபிஎஸ்லாம் பின்னாடி தான் வராரு, புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்றில் அப்போ எனக்கு ஃபோன் வருது, உங்கள் கார்லேயே நீங்கள் தம்பிதுரை, சரோஜா, ஐஆர் வாண்டையார் இவங்களெல்லாம் கூப்பிட்டுன்னு வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் மொத்தமாக கூப்பிட்டுன்னு வீட்டுக்கு போனப்போ யாருக்கும் சொல்ல, நேராக கவர்னர் மாளிகைக்கு போனோம். அம்மா தலைமையில் அஞ்சு பேர் கொண்ட அமைச்சரவை அன்னைக்கு பதவியேற்றது. அந்த அஞ்சு பேரில் நான் ஒருத்தர் இல்லையா, அப்போ விட்டாங்க கேட்டாங்க இல்லை. சரி, அது ரெண்டாயிரத்தி ஒன்று. அதே போன்று பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் எதிர்கட்சி. இப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ஒரு ஸ்பீக்கர் உயர்ந்த பதவி கொடுத்து, அது சில பேர் என்ன செஞ்சாங்க, ஒரு கோல் முட்டினாங்க. நம்ம பெருசாக ஈவன்லேயே போஸ்டர் போட்டு ஈவன்லேயே வந்து சிஐடி மூலமாக அனுப்பிச்சு, அம்மா அந்த நேரத்தில் கோபப்பட்டு வச்சு எங்கள் அம்மா என்னை கூப்பிட்டு தப்பு எதுவும் பண்ணலாமா, அப்படி ஏதாவது என்னை தூக்குறதா இருந்தால் கூட என்னை எடுத்து நான் கூட எடுத்துருக்க மாட்டேன் நான். ஓ சரி நான் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஃபோன் வந்தது எடுத்து ரிலீஸ் இது பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து ஸ்பீக்கர் ரெண்டு வருஷம் இது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா இதோட நம்ம அரசியல் ஆளுங்களாம் என்ன, ஜெயக்குமாருடைய எதிர்கால அரசியல் ஆளுதான்ட்டு, டேய் இப்போ தான்டா இனிமேல் தான்டா ஸ்டார்டிங் சரிதாடா சொல்லு. தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு அம்மா ஜெயிக்கும் போது கூட பக்கத்துலேயே உட்காந்துருப்பேன். ரெண்டாயிரத்தி ஒன்றில் அம்மா ஜெயிக்கும் போது பக்கத்தில் இருப்பேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தா அந்த சென்ட்ரல் ஹால் நடந்தது அப்போ இல்லை. நான் தூரம் நான் எதிர உட்காந்துட்டு இருக்கேன், நான் அம்மா வந்து மேடையில் இருக்கேன், எதிர உட்காந்து அம்மா மனசு பாருங்க எவ்வளோ தூரம் வந்து இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுவான்னு சொல்லிட்டு பிஎஸ்ஓட்ட சொல்லி என் காராண்ட வர சொல்லி சொல்கிறாங்க. என்ன மந்திரியிலேருந்து கவலைப்படுறீங்களா, உங்களை ஸ்பீக்கர் ஆக்கியிருக்கேன் போங்கன்றாங்க. அப்படின்னு ஸ்பீக்கரை வந்து உருவாக்குறாங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரில் பொய் சொல்லி சில எதிரிகள் செய்த சூழ்ச்சி அது தற்காலிகமாக எடுப்பட்டது. ஆனால் அதுக்கு என்னாச்சு, அம்மா என்ன பண்ணாங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஷாக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என் பையனுக்கு எம்பி சீட்டு கொடுத்து அழகு பார்த்தாங்க. எந்த கட்சியிலையாவது ஒரு எம்பியும் ஒரு மினிஸ்டரும் ஒரே வீட்டில் உண்டா? அம்மா காலத்தில் நடக்காது அது. ஆனால் அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் நம்ம குடும்பத்தை சார்ந்த ஒருத்தன், ஆனால் இருக்கட்டும்னு சொல்லிட்டு என் பையனுடைய கல்யாணத்தை நடத்தி வச்சு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி சீட்டும் கொடுத்து அழகு பார்த்து டெல்லிக்கு அனுப்பிச்சாங்க. அது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள். இப்போது அதே போல் இங்கே திருமணங்கள்லாம் பார்த்தா பொதுவாக ஆடம்பர ஏற்பாடு பண்ணால் தான் அம்மா வருவாங்கன்னு நினைக்காதீங்க நீங்கள். நான் அது என்னுடைய அண்ணன் பையன் தெரியும், எங்கள் அண்ணன் பையன் ஒரு சின்ன இன்விடேஷன், இவ்வளோதான் இன்விடேஷன், இவ்வளோதான் இன்விடேஷன், அம்மாவோட நல்லா ஸ்டூடெண்ட் போட்டு கொடுத்தேன் வீட்டுக்கு. அதை பார்த்தோன்னே விட்டு விட்டு தம்பி இல்லைப்பா தம்பி விடுப்பா தம்பி, அவர் ஒன்றும் பண்ணல விட்டு அம்மாவோட நல்லா ஸ்டூடெண்ட் போட்டு கொடுத்தேன் வீட்டில். வீட்டில் கொடுத்தோன்னா ஹைதராபாத்லேருந்து வந்தாங்க. பார்த்துட்டு இது உடனடியாக வந்து வண்டி ரெடி பண்ணுங்க நம்ம போகணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவில்லை. பார்த்தா இங்கே தங்கராஜ் திருமண மாளிகை, தங்கராஜ் திருமண மாளிகை வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் உட்காந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோக்ராம் வந்து ரசிச்சுட்டு மணமக்கள் வாழ்த்திட்டு போனாங்க. அப்போது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஒரு சாதாரண தொண்டன் கூட ஒரு மதிக்கின்ற பண்புனா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான். ஒரு கொடி பிடிக்கின்ற தொண்டன் கூட ஒரு கொடி கட்டிய காரில் வந்து பெரிய அளவுக்கு வர முடியும்னா வேறு எந்த கட்சியிலையும் கிடையாது. ஏழைகள் கட்சியாக இருக்கின்ற அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் நடக்கும். இன்னைக்கு கழக பொதுச்செயலாளர் அப்படிதான். அவர் சாதாரண ஒரு கிளை செயலாளர் இருந்தவர் தான். கிளை செயலாளர், அப்புறம் ஒன்றிய செயலாளர், அதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர், அதுக்கப்புறம் தலைமை கழக நிர்வாகி. இன்னைக்கு கட்சியில் எவ்வளோ போஸ்ட் எனக்கு அம்மா கொடுத்தது. தலைமை நிலை செயலாளர், மாவட்ட செயலாளர் ரெண்டு முறை, எட்டு தொகுதி, ஒரு ஒரு தடவை அஞ்சு தொகுதி, அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு தொகுதி. அதை பற்றி கவலைப்படல, ரெண்டு தொகுதி கொடுத்தாலும் கவலைப்படல. என்ன வேலை கொடுத்தாலும் சரி கட்சியை பொறுத்தவரை நம்ம செய்யணும். கட்சிக்கு விசுவாசமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அந்த அளவுக்கு இருக்கணும்னா வாழ்க்கையில் உயர்த்தப்படுவாங்க. என் பையன் மேரேஜுக்கு வந்தப்போ கூட அம்மா என்ன சொன்னாங்க, என்னுடைய இதே வந்து சாந்தோமில் என் பெரிய பையன் மேரேஜுக்கு என் மூணு பசங்களுக்கும் வந்து என் தம்பி விடுப்பா, என் மூணு பசங்களுக்கு வந்து அம்மா தான் க திருமாங்கல்யத்தை எடுத்து கொடுத்தாங்க. திருமாங்கல்யத்தை எடுத்து கொடுத்து நடத்தி வச்சாங்க. ஒரு பையனுக்கு, பெரிய பையனுக்கு வந்து இங்கே சாந்தோமில் மேரேஜ் நடந்தது. அப்போ சொல்கிறாங்க அம்மா, ஜெயக்குமார் அந்த வீடியோ கூட வந்து வாட்ஸ்அப்பில் பாருங்கள் நீங்கள், இன்னும் இருக்குது, ஜெயக்குமாரை பாருங்கள். நேற்று கட்சிக்கு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து எண்பத்தொன்னில் எண்பத்தி ரெண்டில் என் தலைமையை ஏற்றுக்கிட்டு என்னுடைய தீவிர விசுவாசியாக இருந்து கழகத்துக்கு பணியாற்றி ஏழு முறை ஜெயிலுக்கு போயிருக்காரு. ஏழு முறை ஜெயிலுக்கு போனால் லஞ்ச லாவணத்துக்காக போகல, கட்சிக்காக போயிருக்க, மக்களுக்காக போயிருக்கா, புரியுதுங்களா? அப்படி வந்து ஏழு முறை ஜெயிலுக்கு போனவர். ஏழு முறை ஜெயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு பார்த்தோன்னா இன்னைக்கு வந்து வர்றாங்க இளைஞர்கள், இன்றைக்கே கட்சிக்கு சேர்ந்துட்டு இன்ஸ்டன்ட் ஃபுட்டு மாதிரி, அந்த வார்த்தை அப்படியே சொன்னாங்க, இன்ஸ்டன்ட் ஃபுட்டு மாதிரி உடனே பதவிக்கு வரணும்னு தான் நினைக்கிறாங்க ஒழிய அதுக்குரிய வந்து அந்த உழைப்பை வந்து அவன் செலுத்துறது இல்லை. ஆனால் இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களை ரோல் மாடலாக வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய அளவுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள்லாம் சொன்னோம்னா விடிய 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 நான் சொல்லினே இருக்கணும் உங்ககிட்ட. நான் அந்த அம்மா நம்ம அம்மாவோட நினைவுகள் பற்றி நான் சொல்லலாம். இருந்தாலும் சரி, நீங்களும் வந்து வீட்டுக்கு போகணும். நானும் இதை முடிச்சுட்டு ஈஞ்சம்பாக்கம் ஒரு திருமணம், அவன் ஃபோன் அடிச்சுனே இருக்கான், எங்கே இன்னும் வரலையா வரலையான்ட்டுன்னு அவங்க போய் வாழ்த்தணும். இது வரை பதினஞ்சாயிரத்து பதினஞ்சாயிரத்துக்கு பதினஞ்சு பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட திருமணங்களை நான் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கேன். யாரும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. பதினஞ்சாயிரம் திருமணம் தொண்ணூற்றி ஒன்றில். இல்லை இன்னொரு பியூட்டி என்னன்னா, தொண்ணூற்றி ஒன்றில் நான் எனக்கு வயசு முப்பத்தி ஒன்று, அப்போது நான் கல்யாணத்துக்கு போய் ஆசீர்வாதம் பண்ணது, கல்யாணத்துக்கு போய் தாலி எடுத்து கொடுத்தது, அப்போ பிறந்த நாளுக்கு போனது, அப்போ சீமந்தம் போய் குழந்தை பிறந்தது, அப்போ வந்து நான் வந்து காது குத்துக்கு போனது, அப்போ மஞ்சள் டூவில் போனதுக்கு. இப்போ அந்த பசங்க கல்யாணத்துக்குலாம் நான் போயிட்டுருக்கேன். போனவங்க சந்தோஷப்படுவாங்க, இப்போ எங்கள் அம்மா அப்பா கல்யாணத்துக்கு நீங்கள் தான் வந்து வாழ்த்துனீங்க, எங்களையும் வாழ்த்துறீங்க, சந்தோஷமா இருக்கு. இதை விட வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்குமா? ஒரு பணம் சந்தோஷப்படுத்துமா? பணம் சந்தோஷப்படுத்தாது, மனம்தான் எப்போதும். அந்த மனம் வந்து எப்போதுமே இருந்தால் நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதனால் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன்.